வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசிக்கு பன்னிரண்டாம் வீட்டில் அசுப கிரகமான ராகு இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் தொழில் சம்பந்தமான மன அழுத்தத்தால் சில சிறு நோய்களால் பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் மனதை நிதானப்படுத்தவும் தெளிவுபடுத்தவும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். முடிந்தால் அவர்களுடன் ஒரு சிறிய பயணத்திற்குச் செல்லவும் திட்டமிடலாம். உங்கள் முதல் வீட்டில் தேவகுரு வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். ஆனால் சில காரணங்களால் பணம் அல்லது பணப்பையை இழக்க நேரிடும். எனவே இதுபோன்ற ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையையும் தவிர்க்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் இந்த விஷயங்களில் உங்கள் எச்சரிக்கையின்மை உங்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும். சமூக செயல்பாடுகளில் உங்கள் பங்கேற்பு சமூகத்தின் பல செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் அனைத்தும் உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீர்கள். அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்த முயற்சிக்கவும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற உங்கள் திறமைகளை அதிகரிப்பதுடன் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இல்லையெனில் நீங்கள் எந்த ஒரு பணியையும் குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. இது உங்கள் தொழிலில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் முடிவுகளை எடுப்பதில் சிரமத்தை உணரலாம். இந்த வாரம் அதிகமாக படிப்பது உங்கள் மன அழுத்தம் மற்றும் அமைதியின்மை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாகும். இத்தகைய சூழ்நிலையில் விளையாட்டு போன்ற பிற செயல்பாடுகளை அவ்வப்போது மேற்கொள்வதன் மூலம் பல மன நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் யோகாவை உங்கள் அன்றாட வழக்கத்தில் சேர்த்துக் கொண்டால் உங்களின் பல உடல் நல பிரச்சனைகள் நீங்கும் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் இந்த வாரம் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த சுயபரிசோதனைக்கு பல வாய்ப்புகளை தரும். தேவகுரு வியாழன் பன்னிரண்டாம் வீட்டில் வைக்கப்படுவதால் உங்களுக்கு தெரிந்த அல்லது உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் பெரிய திட்டங்கள் மற்றும் யோசனைகளால் உங்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் எந்தவிதமான முதலீட்டையும் செய்வதற்கு முன் அந்த நபரை முழுமையாக விசாரிப்பது உங்களுக்கு சிறந்தது.
உங்களின் கவனக்குறைவு மற்றும் ஒழுங்கற்ற நடத்தை காரணமாக உங்களுடன் உணர்வுபூர்வமாக இணைந்த சிறப்பு வாய்ந்த ஒருவர் இந்த வாரம் உங்களுடன் எரிச்சலடையக்கூடும். எனவே உங்கள் இயல்பை மேம்படுத்தி அவர்களுடன் நன்றாக நடந்து கொள்வது நல்லது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்களுடன் தொடர்ந்து மோதல்கள் உங்களை தொந்தரவு செய்யும். இதன் காரணமாக பணியிடத்தில் கூட மற்றவர்களை நம்புவதில் நீங்கள் தயங்குவீர்கள். இதனால் உங்களின் முக்கியமான பணிகள் பல தடைபடலாம். வீட்டை விட்டு வெளியே ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை எடுக்க நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே காணப்படுகின்றன. எனவே பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருந்த வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் கடந்த காலங்களில் ஏதேனும் ஒரு மதம் அல்லது ஆன்மீகம் சார்ந்த நல்ல வேலைகளை செய்ய நினைத்திருந்தால் அதற்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் மத நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த முடியும். இது உங்களுக்கு உள்ளிருந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த வாரம் திடீர் பணவரவு உங்களுக்கு சற்று பதற்றத்தை உண்டாக்கும். இதன் காரணமாக முதலீடு மற்றும் செலவுகள் தொடர்பான ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் அவசரத்தில் எடுப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்களின் இந்த பழக்கத்தை மேம்படுத்துங்கள். குறிப்பாக முக்கியமான நிதி ஒப்பந்தங்களை செய்யும் போது கண்டிப்பாக ஒரு பெரியவரின் ஆலோசனையை பெறுங்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைப்படி புதிய கார் அல்லது பைக் வாங்கலாம். இந்த வாரம் குடும்ப வருமானம் உயரும் வாய்ப்புகள் இருப்பதால் உங்கள் தேவைகள் மற்றும் உங்கள் வீட்டின் தேவைகளை கருத்தில் கொண்டு வாகனம் வாங்க விருப்பம் தெரிவிக்கலாம். இந்த வாரம் அதிகபட்ச எண்ணிக்கையிலான கிரகங்கள் அதிர்ஷ்டத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சந்திரன் ராசியைப் பொறுத்தவரை சனி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் சில எதிர்பாராத சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்டு உங்கள் தொழிலில் வெற்றியை அடைவீர்கள்.
நீங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெற முயற்சித்திருந்தால், இந்த வாரம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சாதகமற்ற நிலை காரணமாக நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.